இன்றைக்கு அதிகாலை பலஸ்தீனத்தில் மீண்டும் Gaza பகுதியில மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலிய யூத பயங்கரவாதிகள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதனுடைய கோர காட்சிகள் தற்போது எல்லா உலக ஊடகங்களிலும் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அப்பாவி குழந்தைகள், பெண்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது. ஒப்பந்தம் இருக்கிறது, அமைதி ஒப்பந்தம் போடப்பட்ட பிறகு இரண்டாம் ஒப்பந்தம் செய்ய வேண்டிய இந்த நேரத்துல அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? இந்த பயங்கரவாதிகள், இஸ்ரேலிய யூத பயங்கரவாதிகள் அவர்கள் திட்டமிட்டு இந்த தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறார்கள். 400க்கும் மேற்பட்டவர் ஒரே நாள் தாக்குதல்ல இதுவரை வந்த எண்ணிக்கை. இன்னும் எவ்வளவு பேருடைய மரணங்கள் நமக்கு செய்தியாக வரப்போகிறதோ அல்லாஹ்வை அறிந்தவன். அத்தனை பேருடைய மரண செய்திகள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பச்சிலம் குழந்தைகள் அவ்வளவு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள், நாம் தமிழகத்திலே வாழக்கூடிய மக்கள் பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வை பல ஆண்டுகளாக நாம் பார்க்கிறோம். அதிலும் இப்ப சமீபமாக இவர்கள் செய்கிற அநியாயம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்க தான் போகிறான். அது நடக்கும் இன்ஷா அல்லாஹ், அதை மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பாதிக்கப்படுகிற மக்களுக்காக நாம் துவா செய்வதிலிருந்து மறந்து விடாதீர்கள். அதுவும் நாம் ரமலான் மாதத்துல சஹருடைய நேரத்தில் எந்திரிப்போம். சஹருடைய நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துவா என்பது நிச்சயம் அல்லாஹ் பதில் தரக்கூடிய ஒரு சிறந்த இரவனுடைய கடைசி பகுதியான நேரமாக இருக்கிறது. நீங்கள் சஹர் செய்வதற்கு ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ முன்னால் அங்கே பாதிக்கப்படுகிற மக்கள், அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். அந்த மக்களுக்கு இறைவனுடைய உதவி கிடைக்க வேண்டும் என்று கையேந்துங்கள். இந்த அநியாயம் செய்யக்கூடிய அத்தனை பேரையும் இறைவன் இந்த உலகிலும் ஆகிரத்திலும் அல்லாஹ் தண்டிக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனை மறவாமல் செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாவத்துல் மர்இல் முஸ்லிமில் அஹீஹி பிதஹரில் கைப் முஸ்தஜாபத்துன். தன் கண்ணுக்கு முன்னால் இல்லாத சகோதரனுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்வது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய துவாவாக அது இருக்கிறது. அப்படி நீங்கள் துவா செய்யும் போது உங்களின் தலைக்கருகிலே ஒரு ஃபரிஸ்தா வருகிறார், ஒரு மலக்கு வருகிறார். அப்படி நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு நல்லதற்காக வேண்டியும் காலல் மலக்குல் முவக்கலி ஆமீன் வலக்க பிமிசில், நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்காக அவர் அல்லாஹ்விடத்திலே ஆமீன் என்று சொல்லுகிறார். இறைவா அதை அப்படியே கொடு என்று கேட்கிறார், உனக்கும் அல்லாஹ் அதை தரட்டும் என்று அவர் கேட்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தியை பார்க்கிறோம். அந்த மக்களுக்கு இந்த ரமலான் மாதத்தில் ஏற்கனவே உண்ண உணவு இல்லாமல், குடிக்க தண்ணீர் இல்லாமல், கடும் குளிரிலே இருக்க வீடு கூட இல்லாமல் அவர்கள் பல சிரமத்திற்கு மத்தியில் இருந்த நேரத்தில் மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களிலே மென்மேலும் உறுதியை தர வேண்டும், அவர்களுக்கு இறைவனுடைய உதவி கிடைக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இறைவன் இந்த உலகிலும் மறுமையிலும் மிகப்பெரிய நன்மை தர வேண்டும் என்கிற துவாவை மறவாமல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை வைத்தவனாக எனது இன்றைய பயானை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.